இந்த வருஷம் ஆடிபெருக்கு ஆகஸ்ட் 3ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வருது. அன்னைக்கு வந்து தாலி கயிறு மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா, காலையில் ஒரு 11 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் வந்து தாலி கயிறு மாற்றிக்கலாம். இது வந்து எல்லாரும் கட்டாயமாக தாலி கயிறு மாற்றணுமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு வந்து தாலி கயிறு பழசாயிடுச்சு, நீங்கள் வந்து மாற்றணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக வந்து அந்த நேரத்தில் நம்ம வந்து மாற்றிக்கலாம். பொதுவாக இந்த ஆடி மாதத்தில் வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷன்ஸும் வைக்க மாட்டாங்க. அதாவது கல்யாணம் பண்ணுறது அந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் வந்து புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒரு கடை வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து தாராளமாக அந்த ஆடிபெருக்கு அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் வந்து நமக்கு பெருகிக்கிட்டே போகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி 18 அன்னைக்கு காவிரிக்கு வந்து நன்றி தெரிவிக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. காவிரி மட்டும் இல்லை, எந்தெந்த ஊர்களில் என்னென்ன நதிகள் வருதோ அதுக்கு எல்லாத்துக்கும் வந்து நன்றி தெரிவிக்கிற விதமாக வழிபாடு செஞ்சுக்குவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.